ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து. சரியா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்து கேட்பாங்க. சரியா, அதனால் நான் நல்லா தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை வாட்ச் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. சரியா, இப்போ நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தின விழாவில் வந்து கொடுப்பாங்க. பத்ம விருதுகள் எப்போ கொடுப்பாங்கன்னு கேட்கலாம். குடியரசு தின விழாவில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பத்ம விருதுகள் வந்து கொடுப்பாங்க. சரிப்பா, இந்த பத்ம விருதுகள் எப்போத்துலேருந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1954லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பத்ம விருதுகள் வந்து கொடுத்துட்டு வராங்க. எப்போத்துலேருந்து கொடுத்துட்டு வராங்க? 1954லேருந்து பத்ம விருதுகள் வந்து கொடுத்துட்டு வராங்க. சரியா, சரி, அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் வந்து எத்தனை பேத்துக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா 5 பேத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பத்ம பூஷன் விருது எத்தனை பேத்துக்கு கொடுத்தாங்கன்னு கேட்கலாம், பொருந்தாதில் கூட கேட்பாங்க. சரியா, பத்ம பூஷன் விருது வந்து 17 பேத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பத்மஸ்ரீ விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 பேருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. பத்ம பூஷன் அப்படின்னா 5 பேத்துக்கும், பத்ம பூஷன் அப்படின்னா 17 பேத்துக்கும், பத்மஸ்ரீ விருதுகள் அப்படின்னா 110 பேத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த விருதுகள்லாம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு குழு வந்து அமைப்பாங்க. பத்ம விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குழு வந்து அமைப்பாங்க. சரி, அந்த குழுவை யார் அமைக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதமர் வந்து அமைப்பாங்க. சரி, இந்த குழுக்கெல்லாம் யார் வந்து தலைவராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கேபினெட் செயலாளர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தலைவராக வந்து இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க, யார் யாருக்கு பத்ம விபூஷன் கொடுக்கலாம், பத்மபூஷன் கொடுக்கலாம், பத்மஸ்ரீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த விருதுகள்லாம் வந்து வழங்குவாங்க. சரி, இப்போ இந்த விருதுகள் யார் வழங்குவாங்கன்னு சொன்னோம், குடியரசு தினத்தில் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொன்னோம். யார் வந்து வழங்குறாங்க அப்படின்னா இந்த விருதை குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்ணுவார்னா இந்த அவார்டு வந்து கொடுப்பாரு. சரியாப்பா? சரி, அடுத்தது 2024ல பத்ம விருதுகள் எத்தனை பேத்துக்கு கொடுத்துருப்பாங்க? 2024ல பத்ம விருதுகள் எத்தனை பேத்துக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 132 பேத்துக்கு வந்து பத்ம விருதுகள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2024ல பத்ம விருதுகள் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 132 பேர். 1 2 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 தூக்கி நடுவில் போட்டுருங்க. 1 2 3 இப்படி போட்டுக்கோங்க. சரியா, அப்போ 132 பேருக்கு பத்ம விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் பார்த்தோம் பத்மபூஷன் 5 பேத்துக்கும், பத்மபூஷன் 17 பேத்துக்கும், பத்மஸ்ரீ அப்படின்னா 110 பேத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம பத்மஸ்ரீ விருதுகள் பெற்றவங்க வந்து பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த பத்ம விருதுகளில் பெறுபவர்களில் சரியா 30 பேர் வந்து பெண்களாம். சரியா, இதுவும் கேட்கலாம், எத்தனை பேர் வந்து பெண்கள்னு கேட்கலாம். 30 பேர் வந்து பெண்கள். அதே 8 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டினர். அதே 9 பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைவுக்கு பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. அதே தமிழகத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 7 பேத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. சரியா, இந்த விருது பெறுவங்களா 30 பேர் பெண்கள், 8 பேர் வெளிநாட்டினர், 9 பேர் மறைவுக்கு அப்புறம் வந்து கொடுக்குறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவங்க எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 7 பேர். அந்த 7 பேர்னு யாருன்னு பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதில் இருந்தால் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. தமிழகத்தை சேர்ந்த 7 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சரியா, அந்த 7 பேர்த்துல பத்ம விபூஷன் வாங்குறவங்க எத்தனை பேர்? 2 பேர். பத்ம விபூஷன் வாங்குறது 2 பேர். பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்ம விபூஷன் அப்படின்னா பூ வந்து ரெண்டு முழம் வாங்குறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பத்ம விபூஷன் அப்படின்னா 2 பேர். அதுவே பத்மபூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர் தான் வாங்குறாங்க. சரியா, பத்மபூஷன் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு பேர் வந்து வாங்குறாங்க. பத்மஸ்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் வந்து வாங்குறாங்க. பத்மஸ்ரீ 4 பேர் வாங்குறாங்க. நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து உறுதி.
அதில் பத்ம விபூஷன் 2 பேர் வாங்குறாங்கல்ல, அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி மாலா கலை. ஏதாவது ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விருதுகள்லேருந்து பத்ம விருதுகள்லேருந்து ஒரு கொஷின் ஒன்று பொருந்தாத கேட்கலாம், இல்லை மேட்ச்சில் கேட்கலாம், இல்லை ஒன்லைனர் மாதிரி கேட்டலாம். சரியா? ஒரு மார்க்கை நம்ம ஏன் விடுவானே? சரியா? அப்போ வைஜெயந்தி மாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பத்ம சுப்பிரமணியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரதநாட்டியத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? பத்மபூஷன் விருது 2 பேத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க யார் அப்படின்னா வைஜெயந்தி மாலா, கலையத்துறையை சேர்ந்தவங்க. அடுத்தது பத்மா சுப்பிரமணியம் அப்படின்னா பரதநாட்டியம் கலைச்சேரி. அடுத்தது பத்மபூஷன் விருது ஒரு பேத்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த். அவர் வந்து இறந்ததுக்கப்புறம் அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பத்மஸ்ரீ விருது. பத்மஸ்ரீ விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 பேத்துக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருப்பாங்கப்பா. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பேத்துக்கு? 7 பேத்துக்கு. சரியா? தமிழ்நாட்டில் மொத்தம் 7 பேத்துக்கு. ஓகேவா? 7 பேத்துக்கு. அதில் பத்ம விபூஷன் எத்தனை, பத்மபூஷன் எத்தனை, பத்மஸ்ரீ எத்தனை? பத்மபூஷன் எத்தனை பேத்துக்கு? 2 பேத்துக்கு. பத்மஸ்ரீ ஒருத்தருக்கு. அடுத்தது சாரி பத்மபூஷன் வந்து ஒருத்தருக்கு, பத்மஸ்ரீ வந்து 4 பேத்துக்கு. சரியா? இப்போ அந்த பத்மஸ்ரீ விருது வாங்கினா 4 பேர் யார் யாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பத்திரப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கலை வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர். சரியா? கோவை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜோஸ்னா சின்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க விளையாட்டுத்துறை சேர்ந்தவங்க, ஸ்குவாஷ் வீராங்கனை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஜோடி குரூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம் எழுத்தாளர். ஓகேவா? அடுத்து சேஷம்பட்டி சிவலிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை. ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கேன். எத்தனை பேர் பத்மஸ்ரீ விருது வாங்குறாங்க, எத்தனை பத்மபூஷன், ஓகேவா, எல்லாம் தெளிவாகவே கொடுத்துருக்கேன். சரியாப்பா? இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பேர் வாங்குறாங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நல்லா நீட்டாக எழுதி நான் அழகாக கொடுத்துருக்கேன். இதை மட்டும் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து வாங்கிடலாம். சரியா? சரி, பத்மஸ்ரீ விருது யார் 4 பேர் வாங்குறாங்க? பத்ரப்பன், ஜோஸ்டினா சின்னப்பா, ஜோடி குரூஸு, அதுக்கப்புறம் சேசம்பட்டி சிவலிங்கம். இவங்க 4 பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பத்மஸ்ரீ விருது வந்து வாங்குறாங்க. மொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் வாங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 7 பேர் வந்து வாங்குறாங்க. சரி, அடுத்தது இதில் பத்மபூஷன் அப்படின்னா 5 பேர் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் பத்மபூஷன் அப்படின்னா 17 பேர் வாங்கியிருப்பாங்க. அடுத்தது சரியா, அதே பத்மஸ்ரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 பேர் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதில் நம்ம பத்மபூஷன் மட்டும் பார்க்கலாம், 5 பேர். ஏன்னா இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அதனால இது மட்டும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வைஜெயந்தி மாலா, இவங்க நடிகை கலை சேர்ந்தவங்க, தமிழ்நாடு. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி, நடிகர் கலை, ஆந்திர பிரதேசம். மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு, பொது விவகாரம், ஆந்திர பிரதேசம். வெங்கையா நாயுடு அப்படின்னா பொது விவகாரம், ஆந்திர பிரதேசம். அடுத்தது பிந்தேஸ்வர் பதக் அப்படின்னா சமூக ஆர்வலர், பீகார். பத்ம சுப்பிரமணியம் அப்படின்னா பரதநாட்டியம், தமிழ்நாடு. ஓகேவா? பத்மபூஷன் 5 பேர்த்துக்கு, அதே பத்மபூஷன் 17 பேர்த்துக்கு, பத்மஸ்ரீ வந்து 110 பேர்த்துக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? மொத்தமாக பத்ம விருதுகள் எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருப்பாங்கன்னா 132 பேர்த்துக்கு. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் பார்த்துருப்போம். சரியா? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் பார்த்துருப்போம். பத்மபூஷன் 2 பேத்துக்கு, பத்மபூஷன் ஒரு நபருக்கு, பத்மஸ்ரீ 4 பேருக்கு. இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து நம்ம ஈஸியாக வந்து வாங்கிடலாம். சரியாப்பா?
நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் தான் எழுதி போட்டிருக்கேன், தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். யார் பத்ம விருதுகள் கொடுக்குறாங்க, குடியரசு தினத்தில் 1954லேருந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பத்ம விருதுகள் குழு அமைப்பாங்க. அந்த குழுக்கு யார் அமைப்பாங்கன்னா பிரதமர் தான் அமைப்பாங்கன்னு சொன்னால் அந்த குழு தலைவரில் கேபினட் செயலாளர் வந்து இருப்பாங்க. பத்ம விருதுகள்லாம் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா குடியரசு தினத்தில் தான் கொடுப்பாங்க, குடியரசுத் தலைவர் தான் கொடுப்பாரு. சரியா? 2024 பத்ம விருதுகள் 132 பேருக்கு வழங்கியிருக்காங்க. அந்த விருது வாங்குறவங்கள அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 பேர் பெண்கள், 8 பேர் வெளிநாட்டர், 9 பேர் மறைவுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. தமிழகத்துல இருந்து 7 பேர் வாங்குறாங்க. அந்த 7 பேர் பத்மபூஷனில் 2 பேரும், பத்மபூஷனில் ஒருத்தரும், பத்மஸ்ரீல வந்து 4 பேர் வந்து வாங்கியிருப்பாங்க. சரியா? இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நார்த்திகை நடராஜ். இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரிப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். நம்ம சக்ஸஸ் டிஎன்பிஎஸ்சி லைஃப்பில் டெய்லி டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.